vitiyalmurasu.
Ramalapuram ஊராட்சி மன்ற தலைவருங்க. நான் மூணு ஆண்டாக மூணு பேரும் தொடர்ந்து இருக்கேன். எங்களுடைய ஊராட்சியில் வந்து சென்ட் மேரிஸ் மருத்துவமனை ரெண்டாயிரத்தி இருபதில் துவங்கப்பட்டதுங்க. அதே மாதிரி எங்கள் கிராம பகுதியிலும் சுற்றுவட்ட பஞ்சாயத்து அனைத்து பஞ்சாயத்துக்கும் ஒரு ரூபா மருத்துவமனை முன்னே ஏழை மக்களுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம் மாதிரி இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டர் ஃபீஸ் ஒரு ரூபா தான் வாங்குறாங்க. அது நல்லா ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. உணவும் ஒரு ரூபா சாப்பிட்டுக்கலாம். ஒரு பேஷண்ட் போய் வீட்டில் சாப்பாடு கொண்டு வரணும் பிடிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. டாக்டரு, செவிலியரு, நர்ஸு அனைத்து பேரும் ஒரு கூட பிறந்த சகோதரர் மாதிரி எல்லாம் பார்த்துக்கிறாங்க. நல்ல முறையில் ட்ரீட்மெண்ட் டாக்டராகட்டும், சென்ட் மேரிஸ் ஓனரு மயில்சாமியாக இருந்தாலும் சரி, அர்ச்சனா மேடம் இருந்தாலும் சரி, உபசரித்து பேஷண்ட்டை கூட்டிகிட்டு போய் நல்லா ட்ரீட்மெண்ட் பார்த்து நல்ல முறையில் நடக்கிறாங்க. இப்போ நாலாண்டு முடிஞ்சும் இப்போ மறுபடியும் இன்னொரு ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இணைஞ்சு கட்டி இன்றைக்கி துவக்கப்பட்டது. அந்த துவக்க விழாவுக்கு நானும் வந்திருந்தேன். சிடி ஸ்கேன், எக்ஸ்ரே எல்லா ஃபெசிலிட்டியும் இப்போ இன்னையிலேருந்து துவங்கப்பட்டது.
இந்த நன்னாளிலே இந்த சென்ட் மேரிஸ் மருத்துவமனையானது எஸ்டாப்ளிஷன் செய்வதற்காக ஒரு புதிய கட்டடம் இன்றைக்கு ரேடியாலஜி டிபார்ட்மெண்ட் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த ரேடியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் lab, x ray, CD, ultrasound போன்ற வசதிகள் தமிழகத்திலும் எங்கும் இல்லாத குறைந்த செலவில் இந்த டயக்னோசிஸ் செய்வதற்காக நாங்கள் துவங்கியுள்ளோம். இந்த மாதிரியான தேவைகள் இருந்தால் பொதுமக்கள் அணுகி நலனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
தற்பொழுது நாங்கள் ஓமலூர் வட்டாரத்திலே சென்ட் மேரிஸ் மருத்துவமனையிலே இப்போ இருந்து கொண்டிருக்கிறோம். இன்று எக்ஸ்ரே ஸ்கேன் திறப்பு விழாவிற்கு அழைப்பில் கொடுத்திருந்த அடிப்படையில் நாங்கள் வந்திருக்கிறோம். இங்கே வந்து நாங்கள் பார்க்கும் பொழுது ஓமலூர் வட்டாரத்திலே மிக ஒரு குறைவான விலையில், அதாவது சொன்னால் ஒரு ரூபாய் மருத்துவ பீஸு, கன்சல்டிங் பீஸ் ஒரு ரூபாயில இயங்கக்கூடிய ஒரு பெரிய மருத்துவமனையாக இன்னைக்கு சென்ட் மேரிஸ் மருத்துவமனை இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா விஷமுறிவு, விபத்து, இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களுக்கு எல்லாமே இந்த மருத்துவமனை சிறந்து விளங்குகிறது.